கிரீட்டிங்ஸ் பிள்ளைகள், ஃப்ரீ எம்சிக்யூ ட்ரைனிங் என்ற ஒரு ஹெட்டிங்குக்கு கீழே நாங்கள் தரம் பத்து தரம் பதினொன்று விஞ்ஞான பாடம் எந்த பரீட்சை எடுத்தாலும் அதில் பார்ட் ஒன் கேள்வியில் நாற்பதுக்கு நாற்பது புள்ளிகள் எடுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி வீடியோக்களை நாங்கள் இந்த டைட்டிலில் கீழே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் இன்றைக்கு பார்க்க இருக்க வீடியோட பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று பிள்ளைகளுக்கு கல்வி அமைச்சால நடைபெற்ற கருத்தரங்கு தொடர் பேப்பரில் முதலாவது பேப்பரை நாங்கள் செய்ய இருக்கோம். எப்படி இலகுவாக விடைகளை எடுத்துக்கொள்கிற என்ற ரீதியில் பாடக்குறிப்புகளையும் கலந்தாலோசித்து அதுக்கான விடைகளை இந்த வீடியோவில் நாங்கள் பதிவிட்டிருக்கோம். இந்த எக்ஸாம் பேப்பர் பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பேப்பரை டவுன்லோட் பண்ணி செய்து பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள், பிரயோசனமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சரி, முதலாவது கேள்வியை பார்ப்போம். முதலாவது கேள்வி என்ன இருக்கு? பல் சர்க்கரைட்டு இரு சர்க்கரைட்டு ஆகியவற்றுக்கு உதாரணமாக அமைவன முறையீடு கட்டியாங்க. இப்ப முதலாவது நம்மளுக்கு தெரியும் இந்த பல் சர்க்கரைட்டும் இரு சர்க்கரைட்டும் என்ன திரவ வகை என்று தெரியும். முதலாவது என்ன என்ன திரவ வகை பல் சர்க்கரைட்டும் இரு சர்க்கரைட்டும்? இது வந்து கார்போஹைட்ரேட் என்ற ஒரு சேதன சேர்வையிற வகை என்று நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்ப கார்போஹைட்ரேட் எடுத்தோம்னு சொன்னா ஒரு சர்க்கரைட் இருக்கும், இரு சர்க்கரைட் இருக்கும், பல் சர்க்கரைட் என்று மூன்று வகையான கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கு. இப்ப வந்து அதுலயும் ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சர்க்கரைட்டுக்கு மூன்று உதாரணங்கள் படிச்சிருப்பீங்க, இரு சர்க்கரைட்டுக்கு மூன்று உதாரணங்கள் படிச்சிருப்பீங்க, பல் சர்க்கரைட்டுக்கு மூன்று வகையான உதாரணங்கள் படிச்சிருப்பீங்க. அப்ப என்ன உதாரணம்? ஒரு சர்க்கரைட்டுக்கு உதாரணம் வந்து குளுக்கோஸ், கலெக்டோஸ், ஃப்ரக்டோஸ். அதே மாதிரி இரு சர்க்கரைட்டுக்கு உதாரணம் இலக்டோஸ், சுக்ரோஸ், மோல்டோஸ். அதே மாதிரி பல் சர்க்கரைட்டுக்கு உதாரணம் கிளைகோஜன், செல்லுலோஸ், அடுத்தது வந்து மாப்பொருள். அப்ப இதுக்கு உதாரணம் ஒவ்வொன்றுக்கும் பல் சர்க்கரைட்டுக்கும் இரு சர்க்கரைட்டுக்கும் உதாரணம் தொடர்ந்து முறையை என்று எடுத்தோம்னு சொன்னா அதுக்கு வார விட வந்து நான்காவது விடை. சரிதானே? இப்ப ரெண்டாவது கேள்வி போவோம். இப்ப ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லுதோ, வன்கூட்டு தசை இலைய களங்களில் அதிக அளவு இலைமணி காணப்படுவதால், இப்ப இலைமணி இப்ப இது இதுல இருந்து என்ன என்ன எதிர்பார்க்கறாங்க நம்மள்ட்ட இருந்து? நம்ம படிச்சிருப்போம் ஆஹ் தாவர களங்கள் விலங்கு களங்கள்ல வந்து இலைமணிகள் என்ன செய்யும் காணப்படும். இலைமணியில பிரதான தொழில் என்னன்னு சொன்னா கலச்சுவாசம். என்ன கலச்சுவாசம்? கலச்சுவாசம் என்ன செய்யுது? கலச்சுவாசம் நடந்தா என்ன நடக்குது நம்மளுக்கு? அதாவது சக்தி பிறப்பிக்கப்படுது. என்ன சக்தி பிறப்பிக்கப்படுது. அப்ப இலைமணி அதிகமா காணப்படுதுண்டா அதிகமா கலச்சுவாசம் நடக்கும், அதிகமா கலச்சுவாசம் நடக்குமாண்டா அதிகமா சக்தி பிறப்பிக்கப்படும். இப்ப இதுக்கு விடை வந்து இரண்டாவது விடை. சரிதானே? விளங்கிட்டு தானே? சரி, இப்ப வந்து மூன்றாவது கேள்விக்கு போவோம். மூன்றாவது கேள்வி என்ன சொல்லுது? பதார்த்தம் ஒன்றின் சாரண திணிவுக்கு சமனான திணிவை கிராம்களில் பெறும்போது அதில் அடங்கியுள்ள அணுக்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டாங்க. அப்ப நம்மளுக்கு தெரியும் ஒரு பதார்த்தத்தை எடுத்தோம்னு சொன்னா அது மூலகங்களா இருந்தா அதுல வந்து அணுக்கள் காணப்படும். அதே ஒரு அந்த பதார்த்தம் வந்து ஒரு மூலக்கூறா இருக்கும்னு சொன்னா அங்க வந்து மூலக்கூறுகள் காணப்படும். அப்ப என்ன செய்யலாம்? ஒரு பரா பதார்த்தத்தை எடுத்தோம்னு சொன்னா அதுல மூலகங்களா இருந்தா அதுல வந்து சாரண திணிவு இருக்கும். அந்த சாரண திணிவுக்கு சமனான திணிவை கிராம்ல எடுக்கிறதும், அதே மாதிரி அந்த பதார்த்த மூலக்கூறுகளா காணப்பட்டா அந்த மூலக்கூறு மூ மூலக்கூற்று திணிவுக்கு சமனான திணிவை கிராம்கள்ல எடுக்கிறதுக்கும் சமனாக இருக்கிறது நாம எடுக்கிறது அவகாதரோ எண். என்ன அவகாதரோ மாறிலியில பெருமானம் வந்து ஆறு தசம் சைபர் ரெண்டு தர பத்தின் இருபத்தி மூணு. சரிதான்? சரி, இப்ப இப்ப நாலாவது கேள்வி போவோம். நாலாவது கேள்வி என்ன சொல்லுது? பின்வருவனவற்றுள் வேகத்தை சரியாக குறித்து காட்டும் தெரிவாக அமைவது. அப்ப வேகம் என்று சந்திக்காங்க. அப்ப இதுல அவங்க எதிர்பார்க்கிறது என்ன? வேகம் நம்மளுக்கு என்ன க கணியம் என்று தெரிஞ்சிருக்கணும். அதாவது அப்ப இதுல விடைய பாத்தீங்கன்னு சொன்னா என்ன எல்லாம் தந்திருக்காங்க? ஆஹ் அலகு தந்திருக்காங்க, பெருமானம் ஒன்று தந்திருக்காங்க, அதே மாதிரி திசையும் மேற்கு திசை என்று ரெண்டு விடைகள்ல தந்திருக்காங்க. அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு விளங்குது இந்த கேள்வி வந்து என்னத்தை நம்மள்ட்ட இருந்து எடுக்கிறதுக்கு அவங்க தந்திக்காங்கன்னு சொன்னா வேகம் வந்து எண்ணிக்கணியமா அல்லது காவிக்கணியமான்னு தெரிஞ்சிருக்கணும். என்ன? அப்ப நம்மளுக்கு தெரியும் வேகம் ஒரு காவிக்கணியம். காவிக்கணியம் என்றா என்ன? காவிக்கணியம் என்று சொல்றது ஒரு பெருமானமும் திசையும் இருக்கிற கணியங்களை தான் சொல்லுவது காவிக்கணியம். அப்ப நம்ம திசைகள் இல்லாத இந்த ரெண்டு விடையும் வராது. அதே மாதிரி இங்க ரெண்டுக்கும் விடது வந்திக்கு. இப்ப இதுல இருந்து வேறுபடுத்த வேண்டியது நம்மளுக்கு வேகத்திர என்ன தெரிஞ்சிருக்கணும்? அதாவது அலகு தெரிஞ்சிருக்கும். அதாவது எம்எஸ் மைனஸ் ஒன், அதாவது வேகம் சமன் ஓரலகு நேரத்துல சென்ற தூரத்தை தான் சொல்றது என்னென்று வேகம்னு சொல்லுவோம். அப்ப விட வந்து இரண்டாவது விட. அஞ்சாவது கேள்விக்கு போனோம்னு சொன்னா அஞ்சாவது கேள்வி என்ன சொல்லுதுண்டா அஞ்சாவது கேள்வி என்ன சொல்லுதுண்டா பின்வருவற்றுள் முனைவுத்தன்மையுடைய பங்கிட்டு வழிச்சேர்வை. அப்ப நம்ம இந்த கேள்வியில இருந்து நம்மளுக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். முனைத்தன்மை என்றா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், பங்கிட்டு வழிச்சேர்வை என்றா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்ப இங்க வந்து நம்மளுக்கு பங்கிட்டு சேர்வைகளை ரெண்டா பிரிக்கலாம், அயன் சேர்வைகள், பங்கிட்டு வழிச்சேர்வைகள் என்ன. அப்ப இந்த இதுல இருந்து பங்கிட்டு வழிச்சேர்வைகள் கேட்டதால நம்ம இதுல ரெண்டு அயன் சேர்வைகள் இருக்கு. என்னென்னலாம்? கேசிஎலும் என்ஏசிஎலும். இது ரெண்டும் உலோகம் ஒன்று அலோகம் ஒன்று சேர்றது. அதாவது உலோகங்கள் எப்போதும் இலத்திரனை இழக்கும், அலோகங்கள் பெற்றுக்கொள்ளும். அப்படி உருவாகிற சேர்வைகளை சொல்றது நாங்க என்னென்ன அயன் சேர்வைகள். அப்ப கேசிஎலும் வராது, என்ஏசிஎலும் வராது. அடுத்தது என்ன? முனைவுத்தன்மை உள்ள சேர்வை என்று எடுக்கணும். இப்போ முனைத்தன்மை என்றால் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்குமெண்டா, முனைத்தன்மை தெரிகிறதுக்கு முன்னா மின்னெதிர்த்தன்மை என்றா என்னன்னு விளங்கியிருக்கணும். அப்ப மின்னெதிர்த்தன்மை என்றா என்னன்னு சொன்னா இரண்டு அணுக்கள், அதாவது இரண்டு அணுக்கள் பங்கிட்டு வலுப்பிணைப்புல ஈடுபட்டிருக்கக்குள்ள அங்க பங்கிட்டிருக்கிற இலத்திரன்களை ரெண்டு அணுக்களும் தந்த பக்கம் கவர்றதா கவர்றதுக்கான ஆற்றலை தான் நாங்க சொல்லுவோம் என்னண்டு மின்னெதிர்த்தன்மைன்னு சொல்லுவோம். அப்ப நம்மளுக்கு தெரியும் மின்னெதிர்த்தன்மை வந்து ஆவர்த்தனம் வழியே இடமிருந்து வலமாக போகும்போது, ஆவர்த்தனம் வழியே இடமிருந்து வலமாக போகும்போது மின்னத்தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி கூட்டம் வழியே மேலிருந்து கீழாக போகும்போது மின்னத்தன்மை குறை. சரியா? அது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து ஆஹ் ஆவர்த்தன வட்டையில உயர்ந்த மின்னத்தன்மை உள்ள கூட்டம் வந்து எத்தனாம் கூட்டம்? ஏழாம் கூட்டம் என்று தெரிஞ்சிருக்கணும். ஆகக்கூடிய மின்னத்தன்மை உள்ள மூலகம் எது என்று தெரிஞ்சிருக்கணும், புளோரின் என்று தெரிஞ்சிருக்கணும். சரியா? இது வந்து மின்னத்தன்மை. இப்ப முனைவுத்தன்மை என்றா என்னன்னு சொன்னா, இப்ப ரெண்டு அணுக்கள் வந்து தங்களுக்கு இடையிலே இலத்திரன்களை பங்கிட்டு பங்கிட்டு வலுப்பிணைப்பை உருவாக்கி இருக்கு. இப்ப வந்து மின் ரெ- அந்த ரெண்டு அணுக்களுக்கு இடையிலே மின்னழுத்தன்மையில வித்தியாசம் இருக்கும் என்று சொன்னா அந்த அணுக்கள் வந்து அங்க ஒரு முனைவுத்தன்மையை உருவாக்கும். ரெண்டு சமனற்ற மின்னழுத்தன்மை உடைய அணுக்கள் சேர்ந்து உருவாக்குற பங்கிட்டு வலுப்பிணைப்புகள் எப்பயும் முனைவுத்தன்மையா இருக்கும். அடுத்தது வந்து முனைவுத்தன்மை அற்ற பங்கிட்டு வலுப்பிணைப்புண்டா சமனான மின்னழுத்தன்மை உடைய அணுக்கள், அதாவது உதாரணமா ஹெச் டூ என்று எடுத்தோம்னு சொன்னா இதுல ரெண்டு ஐதரசன் இருக்கு என்ன, அப்ப ரெண்டு ஐதரசனும் தனக்கிடையே சேர்ந்து உருவாகுது. இங்க வந்து மின்னத்தன்மை வித்தியாசம் இல்லை, ஆகவே இங்க வந்து முனைவுத்தன்மை இருக்காது. அப்ப இரண்டு சமனான அணுக்கள் அல்லது ரெண்டும் ஏறத்தாழ சமனான அணுக்கள், அதாவது சின்ன வித்தியாசம் மின்னத்தன்மையில சின்ன வித்தியாசம் இருக்க அணுக்கள் சேர்ந்து உருவாக்குனாலும் அங்க வந்து ஒரு முனைத்தன்மை இருக்காது. அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னா இங்க வார விட வந்து ஹெச் சி எல் விடையா வரப்போகுது. ஏன்? ஐதரசன் வந்து குளோரினும் ரெண்டுக்கும் இடையில மின்னத்தன்மை வித்தியாசம் காணப்படும். இங்க வந்து குளோரினுக்கு மின்னத்தன்மை கூட, அவை இலத்திரன்கள் அதிகமாக ஈர்க்கப்படுறதால இங்க வந்து டெல்டா மைனஸும் இங்க வந்து டெல்டா பிளஸும் உருவாகும். ஆகவே இந்த ஹெச் சி எல் சேர்வையில பங்கிட்டு வலுப்பிணைப்புல ஒரு முனைவுத்தன்மை உருவாகும். சரியா? சரி, இப்ப நீங்க கேட்பீங்க சிஹெச் ஓவும் ஒரு வித்தியாசம் இருக்குதானே அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா சிஹெச் போட கட்டம் எடுத்தோம்னு சொன்னா அதாவது ஒரு நாற்பக்க ஒழுங்குல என்ன செய்யும், ஐதரசனில் இணைஞ்சிருக்கும். இங்க வந்து ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் வந்து சிறிதாக காணப்படும். ஐதரசனுக்கும் கார்பனுக்கும் இடையிலான மின்னத்தன்மை வித்தியாசம் சிறிதாக காணப்படுது. அப்படி உருவாகிறத வந்து இங்கால உருவாகிற இழுவை விசிய இந்த இது சமப்படுத்தும், இங்கால உருவாகிறத இது சமப்படுறதால இங்க வந்து முனைவுத்தன்மை இருக்காது. சரிதான், கிளியர் தானே உங்களுக்கு? சரி, இப்ப வந்து ஆறாவது கேள்விக்கு போவோம். சரி, ஆறாவது கேள்வியை பார்ப்போம். பின்வருவற்றுள் பப்பாசி தாவரத்தின் விஞ்ஞான பெயரை சரியாக குறிப்பிடுது. நம்மளுக்கு விஞ்ஞான பெயர் என்று சொன்னா நம்மளுக்கு அதுல ரெண்டு பெயர்கள் இருக்கும் என்று சொல்லலாம், ரெண்டு சொற்கள் இருக்கும். அதுல வந்து முதலாவது வாரது வந்து சாதிய பெயரை குறிக்கும், சாதி பெயர். ரெண்டாவது பகுதி வந்து இனப்பெயரை குறிக்கும் என்ன. அப்ப முதலாவது பெயர் சாதி பெயர், ரெண்டாவது பெயர் இனப்பெயர். அடுத்தது ரெண்டாவது விதி என்ன சொல்லுதோ, அதுல வார எழு எழுத்துக்கள்ல வந்து சாதி பெயர்ற முதல் எழுத்து மட்டும் ஆங்கில பெரிய எழுத்து, அதாவது கேபிட்டல் லெட்டர் ஆகும், மற்ற எல்லாமே சிம் சிம்பிள் லெட்டர் ஆகும் வரும். அடுத்தது மூன்றாவது விதி என்ன சொல்லுதுண்டா, விஞ்ஞான பேர்கள் கையால எழுதப்பட வேண்டும் என்று சொன்னா அந்த விஞ்ஞான பேர் எழுதிட்டு நம்ம ரெண்டு பேர்களுக்கும் சாதி பேருக்கும் இன பேருக்கும் வேற வேறையாக அடிக்கோடிடணும். அதுவே வந்து விஞ்ஞான பேர்கள் அச்சிடப்பட வேண்டும் என்று சொன்னா அங்க வந்து சரிந்த எழுத்துக்களால், அதாவது இத்தாலிக் எழுத்துக்களால அச்சிடப்பட வேண்டும். அப்ப இது பார்த்தோம்னு சொன்னா முதலாவது நம்மளுக்கு இது வராது, எல்லாம் கேபிட்டலா இருக்கு. ரெண் மூன்றாவது வராது, எல்லாம் சிமோலா இருக்கு. அடுத்தது வந்து இதுவும் பிள்ளை. ஏன் இதுல வந்து முதலாவது சாதி பேர் எழுத்தும் இனப்பேர் முதல் எழுத்தும் கேபிட்டல் இருக்கு, அப்ப இதுவும் வராது. அப்ப சரியான விட நான்காவது விட.
ஏழாவது கேள்வி என்ன சொல்கிறாங்க? ஆயிரம் வாட்டு வலுவுடன் தொழிற்படும் மின்னல் மின் அமிழ்ப்பு வெப்பமாக்கி ஒன்று இருநூற்றி ஐம்பது வோல்ட்டு மின்முதல் ஒன்றுடன் தொடுக்கப்பட்ட போது மின் அமிழ்ப்பு வெப்பமாக்கியினூடாக பாயும் மின்னோட்டம் யாது? அப்போ இங்கே என்ன செஞ்சிக்காங்க? வலு சந்திக்காங்க, வோல்ட் அளவு சந்திக்காங்க, மின்னழுத்த வேறுபாடு சந்திக்காங்க, அதே மாதிரி மின்னோட்டத்தை கட்டிக்காங்க. அப்போ இந்த மூன்றும் சம்மந்தப்படுறது நம்மளுக்கு தெரியும். பி சமன் வலு சமன் வோல்ட் மின்னழுத்த வேறுபாடு தர மின்னோட்டம் என்று இந்த சமன்பாடு தெரியும். அப்போ ஐயை கேட்டிக்காங்க. ஐயை நம்ம எடுத்தோம்னு சொன்னால் வலுவின் கீழ் வோல்ட் அளவு, வலு ஆயிரம் வாட்டு தந்திக்காங்க, கீழே இருநூற்றி ஐம்பது வோல்ட் அளவு சந்திக்காங்க. இதில் இருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது நாலு அம்பியர் மின்னோட்டம். ஆகவே மூன்றாவது ஆன்சர் சரியானது. எட்டாவது கேள்வியை பார்ப்போம். ஏஎல் த்ரீ ப்ளஸ் அயனுடன் சம இலத்திர நிலையமைப்பை கொண்ட மற்றும் ஒரு அயன் பின்வருவனற்றுள் எதுவாகும்? ஆகவே நம்மளுக்கு ஏஎல் த்ரீ ப்ளஸ் இலத்திர நிலையமைப்பு தெரியும். ஏஎல் அலுமினியத்தில இலத்திர நிலையமைப்பு ரெண்டு எட்டு மூன்று. ஆனால் இங்கே ஏஎல் த்ரீ ப்ளஸ்ன்னு சொல்லிக்காங்க. மூன்று இலத்திரன் இழக்கப்பட்ட வாரது ரெண்டு எட்டு. ஆகவே ரெண்டு எட்டு என்ற இலத்திர நிலையமைப்பு தந்தது நம்மளுக்கு நேரடியாக விளங்கும் சோடியம். சோடியத்தில இலத்திர நிலையமைப்பு ரெண்டு எட்டு ஒன்று. அது சோடியம் அயனாக ஒரு ஒன் ப்ளஸ் என்று சொன்னால் ரெண்டு எட்டு, ஒரு இலத்திரனை இழந்து ரெண்டு எட்டாக மாறும். ஆகவே ஆன்சர் வந்து முதலாவது ஆன்சர். பொட்டாசியம் அய அணுட இலத்திர இணைப்பு எடுத்தோம்னு சொன்னால் பொட்டாசியம் அணுட இலத்திர இணைப்பு ரெண்டு எட்டு எட்டு ஒன் ஒன்று. இங்கே ஒரு இலத்திரன் இழக்கப்பட்டிக்கு ப்ளஸ் என்ற தலை ரெண்டு எட்டு எட்டாக வரும். கல்சியம் அணுட இலத்திர இணைப்பு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு. ஆகவே இங்கே ரெண்டு டூ ப்ளஸ்ன்னு சொன்னதால் ரெண்டு இலத்திரன் இழக்கப்படுது. ஆகவே ரெண்டு எட்டு எட்டு. இங்கேயும் குளோரின் அணுட இலத்திரமைப்பு ரெண்டு எட்டு ஏழு. இங்கே வந்து ஒன் மைனஸ் என்று சொல்றதால ஒரு இலத்திரன் பெறப்பட்டிக்கு. ஆகவே இதர இலத்திரமைப்பும் ரெண்டு எட்டு எட்டு. ஆகவே ஏஎல் த்ரீ ப்ளஸுக்கு சமனான இலத்திரமைப்பை கொண்டது சோடியம் ப்ளஸ். முதலாவது ஆன்சர். ஒன்பதாவது கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் தாவரங்களில் மேற்கொள்ளப்படக்கூடிய செயற்கை முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்வதற்காக செய்யப்பட்ட செயற்பாடுகள் இரண்டின் வரைபடங்கள் பி கமா கியூ காட்டுகிறது. அவை நம்ம இலத்து தாவரங்கள் இனப்பெருக்கத்தை தாவர இனப்பெருக்கம் என்று எடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இலிங்க இனப்பெருக்கம், ரெண்டாவது இலிங்க மில் இலிங்க மில் இனப்பெருக்கம்.
இலிங்க இனப்பெருக்கம் சொன்னால் புணரிகள் ஆண் தாவரத்திலிருந்து ஆண் புணரி, அதாவது மகரந்த மணி, அதே மாதிரி பெண் புறத்திலிருந்து சூலகத்தை அடைஞ்சி அங்கே இலிங்க புணரிகள் உருவாக்கப்பட்டு உருவாகின்ற இனப்பெருக்கம் இலிங்க இனப்பெருக்கம் எனப்படும். புணரிகள் சம்பந்தப்படாமல் ஒடுக்கற்பிரிவு நடக்காமல் நடைபெற இலி இனப்பெருக்கத்தை நாங்கள் சொல்கிறது இலிங்க மில் இனப்பெருக்கம். இலிங்க மில் இனப்பெருக்கத்தை எடுத்தோம்னு சொன்னால் அதில் நான்கு வகையான இலிங்க மில் இனப்பெருக்க முறைகள் இருக்கி. ஒன்று வந்து வெட்டு துண்டங்களில் வேர் செ வேர் கொள்ளச் செய்தல் வேர் கொள்ளச் செய்தல். அடுத்தது ரெண்டாவது முறை வந்து ஒட்டுதல், மூன்றாவது முறை வந்து பதிவைத்தல், நான்காவது முறை வந்து இலைய வளர்ப்பு. இப்படி நான்கு இலிங்க மில் முறை இன இனப்பெருக்கத்திற வகையில் இருக்கி. இங்கே சந்திக்கிறது முதலாவது முறை ஒட்டுதல், இரண்டாவது முறை பதிவைத்தல். ஆகவே பி வந்து ஒட்டுதல், கியூ வந்து பதிவைத்தல். ஆன்சர் வந்து மூன்றாவது ஆன்சர். அப்போ இதில் நாங்கள் ஒட்டுதலில் பார்த்தோம்னு சொன்னால் எதில் ஒட்டுறோம் அதை சொல்கிறது ஒட்டுக்கட்டை. அதே மாதிரி மேலே எந்த எந்த பாட்டை ஒட்டுறோமோ அதை சொல்கிறது ஒட்டு முளை. கேள்வியை பார்ப்போம். நியம குறியீடுகள் மூலம் காட்டப்படாத எஸ்டியு மற்றும் வி எனும் மூல வேறுபட்ட மூலகங்கள் நான்கின் இலத்திரன் நிலையமைப்பு கீழே தரப்பட்டுள்ளது. அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு இலத்திரன் நிலையமைப்பை வச்சு நம்மளுக்கு எத்தனாவது கூட்டம் எத்தனாவது ஆவர்த்தனம்னு கண்டுபிடிக்கலாம். இது வந்து மூன்றாவது ஆவர்த்தனம், முதலாவது கூட்டம். இங்கே வந்து மூன்றாவது ஆவர்த்தனம், நான்காவது கூட்டம். இங்கே வந்து மூன்றாவது ஆவர்த்தனம், ஏழாவது கூட்டம். அதே மாதிரி இங்கே மூன்றாவது ஆவர்த்தனம், எட்டாவது கூட்டம் உண்டு. இதிலிருந்து நம்மளுக்கு விளங்கலாம். இம்மூலகங்களுக்கிடையே மின்னத்தன்மை கூடியது என்று கேட்டிருக்காங்க. நம்ம மின்னத்தன்மையை பற்றி அஞ்சாவது கேள்வியையும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இப்போ நாம் அது இதை மேலோட்டமாக சொல்லிக்கொள்கிறேன். இங்கே வந்து நம்மளுக்கு இந்த நான்கு மூலகங்கள்ற ஆவர்த்தனம் தெரியும், கூட்டம் தெரியும், ஒரே ஆவர்த்தனம். ஆகவே கூட்டத்தை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்க இயலும். கூட்டத்தின் வழியே மேலிருந்து கீழாக போக்கல மின்னழுத்தன்மை குறையும், மின்னதித்தன்மை குறையும். அதே மாதிரி ஆவர்த்தனம் வழியே இடமிருந்து வலமாக அதிகரிக்கும் போது மின்னதித்தன்மை அதிகரிக்கும். ஆனால் நம்மளுக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கணும், ஆக கூடிய மின்னதித்தன்மை உடைய அணுக்கள் இருக்க கூட்டம் வந்து ஏழாம் கூட்டம். ஏனென்று சொன்னால் எட்டாம் கூட்ட மூலகங்கள் சேர்வைகளை உருவாக்காது. ஆகவே அங்கே மின்னதித்தன்மையை பற்றி நம்ம கதைக்க இயலாது. ஆகவே இந்த பத்தாவது கேள்வியில் ஏழாம் கூட்ட மூலகம் யூ. ஆகவே மின்னத்தன்மை கூடிய மூலகம் யூ என்பது நம்மளுக்கு இதிலிருந்து விளங்கும்.
சரி, பதினோராவது கேள்வியை பார்ப்போம். பின்வருவனவற்றுள் எது உராய்வு பற்றி சரியான கூற்றாகும்? உராய்வு பற்றி கதைக்கக்குள்ள என்ன செய்வாங்க? ஒரு மேற்பரப்பின் மீது ஒரு பொருள்ற இயக்கத்தை, சார்பு இயக்கத்தை தடுக்கிறது தான் நாங்கள் உராய்வு என்று சொல்லுவோம். ஆகவே அங்கே வந்து இரண்டு காரணிகள் அங்கே தாக்கம் செலுத்தும். ஒன்று வந்து மேற்பரப்புட தன்மை, அடுத்தது வந்து பொருள்ற செவ்வன் மருதாக்கம். இந்த ரெண்டும் என்ன செய்யும்? உராய்வு விசையில் உராய்வுல தாக்கம் செலுத்தும். அவை நம்ம இதில் கேள்வியில் விடையை வாசிப்போம். முதலாவது விடை சொல்லுது, இரு மேற்பரப்புக்கிடையே சார்பு இயக்கத்தை தடுக்கும் வகையில் தொழிற்படும் விசை. இது வந்து சரியான கூற்று. அதே மாதிரி இரண்டாவது கூற்று சொல்கிறாங்க, நிலையியல் உராய்வு விசை எப்போதும் எல்லை உராய்வு விசையோட அதிகமாகும். இது பிழையான கூற்று. ஏன்னு சொன்னால் நம்ம உராய்வு விசைகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். நிலையியல் உராய்வு விசை, எல்லை உராய்வு விசை, இயக்கவியல் உராய்வு விசை. ஆகவே எல்லை நிலையியல் உராய்வு விசைன்னு சொன்னால் பொருள் இயங்க முன்னுக்கு இருக்க உராய்வு விசை, மட்டுமட்டாக அந்த பொருள் இயங்க ஆரம்பிக்கும் போது இருக்கிறது எல்லை உராய்வு விசை, அது இயங்கும் போது இருக்கிறது வந்து இயக்கவியல் உராய்வு விசை. இந்த உராய்வு விசைகளை நாங்கள் ஒரு கிராஃபில் கீறுவோமாக இருந்தால் எப்படி வரும்னு சொன்னால் கீறி காட்டுறவங்களுக்கு நேரத்தோட உராய்வு விசை அதிகரிக்கிற விதம் வந்து ஒரு விதத்தில் நிலையியல் உராய்வு விசை படிப்படியாக அதிகரிச்சுட்டு வந்து எல்லை உராய்வு விசை உச்சத்துக்கு வந்து குறைஞ்சி ஒரு பெருமானத்துக்கு குறைஞ்சி இயங்கக்குள்ள அது வந்து ஒரு நிலையான பெருமானத்துக்கு போகும். ஆகவே இதிலிருந்து நாங்கள் நிலையியல் உராய்வு விசை, இதிலிருந்து நிலையியல் உராய்வு விசை இந்தாக்கியது நிலையியல் உராய்வு விசை, இந்த உச்சி பெருமானம் வந்து எல்லை உராய்வு விசை, இங்கே மாறாமல் காணப்படுற பெருமானம் வந்து இயக்கவியல் உராய்வு விசை. ஆகவே நம்மளுக்கு தெரியும் எல்லை உராய்வு விசை தான் இந்த மூன்று உராய்வு விசைகளோட அதிகமான உராய்வு விசை, அதிகமான பெருமானத்தை எடுக்கக்கூடியது. அப்போ ரெண்டாவது கூற்று பிழை. மூன்றாவது கூற்று சொல்கிறாங்க, உராய்வு விசையின் பருமன் மேற்பரப்பின் தன்மையை செல்வாக்கு செலுத்தாது என்று சொல்கிறது பிழையான கூற்று. உராய்வு விசையோட தன்மை இரண்டு காரணிகளில் தாக்கம் செலுத்தும். ஒன்று வந்து மேற்பரப்பின் தன்மை, அடுத்தது வந்து செவ்வன் மறுதாக்கம். அப்போ மூன்றாவது கூற்று பிழை. அடுத்தது நாலாவது சொல்கிறாங்க, செவ்வன் மறுதாக்கம் அதிகரிக்கும் போது உராய்வு விசை குறைவடையும் சொல்கிறாங்க. இது பிழையான கூற்று. செவ்வன் மறுதாக்கம் அதிகரிக்கும் போது உராய்வு விசை அதிகரிக்கும். ஆகவே பதினோராவதுக்கு முதலாவது ஆன்சர். அடுத்து பன்னெண்டாவது கேள்வியை பார்ப்போம். துரோலி ஏ மீதுள்ள மாணவனின் மூலம் துரோலி பி மீதுள்ள மாணவனின் கையின் மீது ஒரு விசை ஒன்று பிரயோகிக்கப்படுகிறது. இங்கு பெறக்கூடிய அவதானம் ஏயிலிருந்து இவர் என்ன செய்கிறார், ஒரு விசையை ஏயிலிருந்து இவர் என்ன செய்கிறார், ஒரு விசையை பிக்கு கொடுக்குறாரு. நம்மளுக்கு இதிலிருந்து விளங்கும் இது வந்து நியூட்டனின் மூன்றாவது விதிக்குள்ள வரும். நியூட்டன் மூன்றாவது விதி என்ன செய்வதுன்னு சொன்னால் ஒவ்வொரு தாக்கத்துக்கும் சமனானதும் எதிரானதுமான மறுதாக்கம் உண்டு. ஆகவே ஏ வந்து பியை தள்ளினாருன்னு சொன்னால் இதுக்கு சமனான பெருமானத்தில் எதிரான தாக்கம் உண்டு. இங்கேருந்து பியிலிருந்து ஏக்கு கொடுக்கப்படும். ஆகவே இந்த ஏயும் பியும் என்ன செய்வாங்க, இரண்டு பக்கத்தால் போவாங்க. ஆகவே இது நம்ம விடையை வாசிப்போம். ஏ கமா பி ஆகிய இரு துரோலியும் எதிரெதிரே விலகி அசையும் என்பது சரியான கூற்று.
பதிமூன்றாவது கேள்வியை பார்ப்போம். பின்வருவற்றுள் சமப்படுத்தப்பட்ட இரசாயன சமன்பாடு என்று கேட்டிருக்காங்க. முதலாவது வந்து நாகம் வந்து சல்பூரிக் அமிலத்தோடு சேர்ந்து நாக சல்பேட்டும் ஹைட்ரஜன் வாயுவும் வெளியேறுது. அப்போ முதலாவது இது சமப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு நாகம் இருக்கு, ஒரு சல் சல்பேட் அயன் இருக்கு, ஒரு ரெண்டு ஹெச் டூ இருக்கு. ஆகவே முதலாவது தாக்கம் சமப்படுத்தப்பட்டிருக்கு. இரண்டாவது தாக்கத்தை பார்ப்போம். கல்சியம் கார்பனேட்டு கல்சியம் ஒட்சைட் ஆகும், கார்பனேட் ஒட்சைட் ஆகும் பிரியடையுது. இது ஒரு பிரிகை தாக்கம். ஆகவே இங்கே வந்து ரெண்டு கல்சியம் இருக்கு, சமப்படுத்தி ஆறு ஒட்சிஜன் இருக்கு. ஆனால் இங்கே வந்து நான்கு ஒட்சிஜன் தான் இருக்கு. ஆகவே இது வந்து சமப்படுத்தப்பட இல்லை. மூன்றாவது ஒரு சோடியம் ஹைட்ராக்சைடு ஹெச்சிஓல தாக்குறது நடுநிலை தாக்கம், ஒரு உப்பு உருவாகிறது. இங்கே வந்து ரெண்டு சோடியம் இருக்கு, ஆனால் இங்கே வந்து ஒரு சோடியம் தான் இருக்கு. ஆகவே இது வந்து சமப்படுத்தப்படையில. இங்கே K M N O four K two M N O four ஆகவும் எம்என்ஓ டூ ஆகவும் ஓ டூ ஆகவும் பிரியடையுது. இங்கே வந்து ரெண்டு கே கல் பொட்டாசியம் ரெண்டு பொட்டாசியம் இருக்கு, பொட்டாசியம் சமப்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டு எம்என் இருக்கு, இங்கேயும் ரெண்டு, இது ஒரு எம்என் இது ஒரு எம்என், அதாவது ரெண்டு மங்கனீஸ் இருக்கு. அதே மாதிரி எட்டு ஒட்சிஜன் இருக்கு. இங்கே வந்து நான்கு ஒட்சிஜன், இங்கே ரெண்டு ஒட்சிஜன், இங்கேயும் ரெண்டு ஒட்சிஜன். ஆகவே நான்காவது சமன்பாடும் சமப்படுத்தப்பட்டிருக்கு. ஆகவே பதிமூன்றுக்கு ஆன்சர் ஒன்றும் நான்கும். பதினாலாவது கூற்று பார்ப்போம். உணவு சமன்பாட்டின் போது நீரின் அகத்துறிஞ்சல் பிரதானமாக நடைபெறுவது. இதில் கேட்டிக்க கேள்வி வந்து நீரின் அகத்துறிஞ்சல். ஆகவே நீ நம்மளுக்கு தெரியும் நீரின் அகத்துறிஞ்சல் அதிகமாக பிரதானமாக நடைபெறுறது பெருங்குடலில். ஆனால் சிறுகுடல் என்று எடுத்தோம்னு சொன்னால் சிறுகுடலில் ஈற்று விளை பொருள்கள் அகத்துறிஞ்சல் அதிகமாக நடைபெறுறது என்னன்னு சொ கேட்டால் சிறுகுடல்னு சொல்லணும். நீரின் அகத்துறிஞ்சல் கேட்டதால் இங்கே பெருங்குடல் என்று நாங்கள் விடை எடுக்கலும். பதினைஞ்சாவது கேள்வியை பார்ப்போம். நீர்நிலை ஒன்றின் நீந்தும் நீச்சல் வீரன் பற்றி பின்வரும் கூற்றுகளில் பிழையான கூற்று எதன்னு கேட்காங்க. முதலாவது கூற்று, குறித்த ஒரே அமுக்கத்தில் நீந்த வேண்டுமெனின் அவர் கிடையாக நீந்த வேண்டும். சரியானது. ஏ கிடையாக நீந்தினான்னு சொன்னால் ஒரே மட்டத்தில் என்ன செய்யும், அதில் ஆழம் ஒரே மட்டத்தில் இருக்குமென்னு சொன்னால் அங்கே வந்து ஒரே அமுக்கம் தொழிற்படும். ஆகவே கிடையாக நீந்த வேண்டும் முதலாவது கூற்று சரி. நீர்நிலையின் ஆழமான பகுதிக்கு செல்லும் போது அவர் மீது தொழிற்படும் அமுக்கம் அதிகரிக்கும் என்று சொல்றது சரியான கூற்று. ஏன்னு சொன்னால் ஆழம் அதிகரிக்கும் போது அமுக்கமும் நம்மளுக்கு தெரியும் திரவ அமுக்கமும் அதிகரிக்கும். அப்போ ரெண்டாவது கூற்று சரியானது. மூன்றாவது கூற்று, நீர் மேற்பரப்பிலிருந்து ஆழத்துக்கு செல்லும் போது அவர் மீது தொழிற்படும் அமுக்கம் குறையும் என்று சொல்றது பிழையான கூற்று. ஆகவே பிழையான கூற்று மூன்றாவது கூற்று. ஏன்னு சொன்னால் நம்மளுக்கு தெரியும் திரவ அமுக்கத்தை எடுத்தோம்னு சொன்னால் திரவ அமுக்கம் ஒரே மட்டத்தில் திரவ அமுக்கம் சமனாக இருக்கும். ரெண்டாவது எடுத்தோம்னு சொன்னால் ஆழம் அதிகரிக்கும் போது திரவ அமுக்கம் அதிகரிக்கும். ஆகவே மூன்றாவது கூற்று பிழையான கூற்று. மூன் நான்காவது கூட்டை பார்ப்போம். நான்காவது கூற்று என்ன சொல்கிறான்? நீச்சல் வீரர் திரும்பி நீர் மர மேற்பரப்புக்கு அருகில் வரும்போது அவர் மீது தொழிற்படும் அமுக்கம் குறையும். என்று சொன்னால் நீர் மேற்பரப்புக்கு வரும்போது அவருக்கு என்ன நடக்குது? ஆழம் குறையுது கரைக்கு வரும்போது. அவை அங்கே அமுக்கம் குறைவடையும்.
பதினாறாவது கேள்வியை பார்ப்போம். இலிங்க மில் இனப்பெருக்கத்தின் இயல்பாக கருதக்கூடியது எதுன்னு கேட்டிருக்காங்க. இலிங்க மில் இனப்பெருக்கம்னு சொன்னால் புனரியாக்கங்கள் ஒடுக்கற்பிரிவு நடைபெறாமல் நடைபெற இனப்பெருக்க முறையை தான் சொல்கிறது இலிங்க மில் இனப்பெருக்கம். இலிங்க மில் இனப்பெருக்கம் என்று சொன்னால் முதலாவது கூற்று இலி கூர்ப்பிக்கு உதவும் என்று சொல்கிறது பிழையான கூற்று. அங்கே வந்து ஒரே வகையான தாய்க்களத்தை ஒத்த களங்கள் தான் உருவாகும். ஆகவே விசேட இயல்புகள் உருவாகாது. ஆகவே கூர்ப்பு நடைபெறாது. ரெண்டாவது கூற்று புது இயல்புகளுடைய அங்கிகள் தோன்றும் என்று சொல்கிறது பிழையான கூற்று. தாய்க்களத்தை ஒத்த மகட்கலங்கள் தான் உருவாகும். அவை ரெண்டாவது கூற்று பிழை. மூன்றாவது புன புனரியாக்கத்தின் போது ஒடுக்கற்பிரிவும் இழைவு பிரிவும் நடைபெறும் என்றது பிழையான கூற்று. ஏன்னு சொன்னால் இலிங்க மில் இனப்பெருக்கத்தில் புனரியாக்கமே நடைபெறாது. அவை மூன்றாவது கூற்று பிழை. நான்காவது கூற்று சொல்கிறாங்க தாய்க்களத்தை ஒத்த மகட்கலங்கள் தோன்றும். அவை பிரதான இலிங்க மில் இனப்பெருக்கத்தில் பிரதான இயல்பு வந்து தாய்க்களத்தை ஒத்த மகட்கலங்கள் தோன்றும். ஆகவே பதினாறாவது கேள்விக்கு நான்காவது கூற்று சரியான விட. பதினேழாவது கேள்வியை பார்ப்போம். பதினேழாவது கேள்வியில் கேட்குறாங்க ஹெச்சிஎல் அமிலம் பயன்படும் சந்தர்ப்பமாக அமைவது. முதலாவது கூற்று பற்றரி அமில தயாரிப்பு. நம்மளுக்கு தெரியும் பற்றரி அமிலம் பற்றரி அமிலத்தில் பயன்படுத்துகிற அமிலம் வந்து H two S O four, அதாவது சல்ஃபூரிக் அமிலம். அவை முதலாவது கூற்று வராது. ரெண்டாவது கூற்றை பார்ப்போம். ஆடை உற்பத்திக்காக செயற்கை நூல் உற்பத்தி. அவை ஆடை உற்பத்திக்கான செயற்கை நூல் உற்பத்திக்கு வாரது அசட்ரிக் அமிலம். மூன்றாவது கூற்று சொல்கிறாங்க, அவை ரெண்டாவது கூற்றும் வராது. அவை மூன்றாவது கூற்று சவர்க்காரம், கடதாசி, செயற்கை துப்புரவாக்கி மற்றும் சாய தயாரிப்புக்கு நாங்கள் பயன்படுத்துகிறது சோடியம் ஹைட்ரோக்சைடு. அவை மூன்றாவது கூற்றும் வர மூன்றாவது விடையும் வராது. நான்காவது கூற்று என்னன்னு சொன்னால் உணவு தொழில்நுட்பத்தில் என்புகளிலிருந்து ஜெலட்டின் உற்பத்திக்கு பயன்படுத்துகிறது நாங்கள் ஹெச்சிஎல். அதே மாதிரி ஹெச்சிஎல் இன்னொரு பயன் வந்து அரச நீர் தயாரிப்பு. அரச நீர் என்று சொன்னால் பொன் தங்க கைத்தொழிலில் அவற்றை கரைக்கிறதுக்கு பயன்படுறது. இங்கே காணப்படுறது நைத்திரிக் அமிலமும் ஹெச்சிஎல்லும், அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் காணப்படும். இதிலிருந்து நைத்திரிக் அமிலம் ஒரு பங்கு, ஹெச்சிஎல் வந்து மூன்று பங்கு போட்டு நாங்கள் தயாரிக்கிற நீரை தான் சொல்கிறது அரச நீர். ஆகவே பதினேழாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து நான்காவது விட.
சரி, அடுத்தது வந்து பதினெட்டாவது கேள்வி. பதினெட்டாவது கேள்வி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, உருவில் கா தரப்பட்டுள்ள பொருளானது ஒப்பமான மேற்பரப்பில் ஓய்வில் உள்ளதாம். என்ன ஒப்பமான மேற்பரப்புல ஓய்வில் உள்ளதாம். இப்ப என்ன சொல்லிக்காங்க, தரவுகளுக்கேற்ப பொருளானது இப்ப என்ன நடக்குமானா, ஓய்வில் இருக்க பொருள் வந்து நாங்க இங்கால பத்து நியூட்டன் என்ற விஷயம் கொடுக்குறோம், இங்கால வந்து நாலு நியூட்டன் சொல்றோம். அப்ப நம்மளுக்கு இதுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா விளங்கும், இங்கால வந்து ஆறு நியூட்டன் என்ற ஒரு விளையுள் விசை இருக்கு. அப்ப பொருள் வந்து இங்கால இயங்க போகுது. அப்ப இதுல என்ன சந்திக்காங்க, பத்து விசை தொழிற்படும் திசையில் சீரான வேகத்தில் பயணிக்கும் என்று சந்திக்காங்க. ரெண்டாவது பத்து நியூட்டன் விசை தொழிற்படும் திசையில் சீரான ஆறு மூடுகள் அடுத்து நாலு விசை. அப்ப நாலு விசை தொழிற்படுற திசை வந்து சொல்றது வராது. ஏன்? இங்காலதான் நம்மளுக்கு தெரியும் விலையில் விசை தொழிற்பட போகுது. அப்ப என்ன நடக்குது? இங்க ஒரு விலையில் விசை இருக்கிறதால நம்ம இதுக்கு ஒரு சமன்பாட்டை போடலாம். எஃப் சமன் எம்ஏ என்று போட்டோம்னு சொன்னா இங்க வந்து பொருள் வந்து ஒரு விலையில் விசை இருக்குன்னு சொன்னா ஒரு சீரான ஆர்மூடுகளோட தான் என்ன செய்யும். பத்து நியூட்டன் விசை பயன்படுத்தப்படுற திசை திசையில ஒரு ஆர்மூடுகளுடன் சீரான ஆர்மூடுகளுடன் அந்த இது வந்து பயணிக்கும். அப்ப ஆன்சர் வந்து பதினெட்டுக்கு ரெண்டாவது ஆன்சர். அடுத்து பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது கேள்வி என்ன சொல்றாங்க? தாக்கு வீதம் தொடர்பாக கண்டறிவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை ஒன்றில் சமசெறிவும் சம கனவளமுடைய H C L கரைசல் கொண்ட பி கமா கியூ எனும் பரிசோதனை குழாய்களின் சமதினி உள்ள மக்னீசியம் நாடா கீழமும் மக்னீசியம் சிறுதுண்டுகளாகவும் ஒரே நேரத்தில் இடப்பட்டன. அப்ப என்னையாம் இங்க என்ன சொல்லியாங்க? சமசெறிவும் சம கனவளவும் உடைய, இப்ப இதுல இருக்க செறிவுகள் சமனாம் கனவளவும் சமனாம். அதுக்குள்ள வந்து என்ன செய்யறாங்க? முதலாவதுக்குள்ள மக்னீசியம் நாடா போடுறாங்களாம், நாடா. இதுல வந்து ரெண்டாவதுக்குள்ள வந்து மக்னீசியம் தூள் போடுறாங்களாம், சிறு சுண்டு சிறு சுண்டுகளா போடுறாங்களாம். அப்ப இதுல இருந்து வழங்கும் நாடாவுல வந்து மேற்பரப்பு, அதாவது தாக்க மேற்பரப்பு குறைய சிறு துண்டுகளா போடக்குள்ள தாக்க மேற்பரப்பு அதிகம். அப்ப நம்மளுக்கு தெரியும் தாக்க வீதத்துல ஆஹ் செல்வாக்கு செலுத்துற காரணிகள் நம்மளுக்கு தெரியும் என்ன? ஆஹ் தாக்கிகளின் மேற்பரப்பு, அடுத்தது வந்து தாக்கிகளின் செறிவு, அதுவே வாயு எடுத்தா தாக்கி அமுக்கம், அடுத்தது வந்து வெப்பநிலை, அடுத்தது நான்காவது இருக்க ஒரு காரணி தான் ஊக்கி. சரியா? சரி, இப்ப என்ன ரெண்டு கூட்டு தந்திக்காங்க. முதலாவது கூட்டு என்ன சொல்லுது? கியூ குழாயில் வாயு குமிழிகள் வெளியேறும் வேகம் பி குழாயை விட அதிகம். அப்ப என்ன? அப்ப கியூ குழாயில வந்து நம்மளுக்கு தெரியும் மக்னீசியம் தாக்கிகள்ற மேற்பரப்பு அதிகம், ஆகவே அங்க தாக்க வீதம் அதிகம், ஆகவே வாயுக்கள் வெளியேற வேகம் அதாவது கியூ குழாயில பி குழாயை விட அதிகமா இருக்கு. அது முதலாவது கூற்று சரி. அடுத்தது வந்து பில வந்து விரைவாக மக்னீசியம் கரைவது பி குழாயில என்ன செஞ்சாங்க? இது பிழை. ஏன் பி குழாயில வந்து மேற்பரப்பு குறைய, ஆகவே அங்க வந்து தாக்க வீதம் கியூ குழாயோட ஒப்பிடக்கூட தாக்க வீதம் பியூல குறைய நடக்கும், ஆகவே கரையிற வேகம் கூடினது வந்து கியூ குழாய். அப்ப முதலாவது கூற்று மாத்திரம் சரி. அப்ப கூற்று ஏ தவறானது, சாரி கூற்று ஏ உண்மையானது, கூற்று பி தவறானது. பத்தொன்பதாவதுக்கு முதலாவது ஆன்சர். அப்ப இதுல நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் தாக்க வீதத்துல செல்வாக்கு செலுத்துற காரணிகள் நான்கு காரணிகள் இருக்கு. ஒன்று வந்து தாக்க தாக்கிகளின் தாக்க மேற்பரப்பு, அடுத்து வந்து வெப்பநிலை, அடுத்து வந்து தாக்கிகளின் செறிவு, அதுவே வாயுக்களாலான தாக்கியலா இருந்த அமுக்கம், அடுத்தது வந்து நான்காவது வந்து ஊக்கிகள்.
சரி, அடுத்த இருபதாவது கேள்வியை பார்ப்போம். தாவர பாகங்கள் சில கீழே தரப்பட்டுள்ளது. பி சிரட்டை, கியூ உருளைக்கிழங்கு, ஆர் இருவித்திலை தாவர இலை நரம்பு. இவற்றுள் புடைக்கள விளையம், ஒட்டுக்கள விளையம் மற்றும் வல்லுறுக்கள இலையம் என்பவற்றை கொண்ட தாவர பகு பாகங்கள் குறிக்கும் எழுத்துக்கள் முறையே என்று கேட்டாங்க. நம்மளுக்கு தெரியும் சிரட்டை வந்து உயிரற்றது, அதாவது உயிரற்ற மூணு தந்திக்க மூன்று விடைக்குள்ள உயிரற்றது வந்து வல்லுறுக்களம். ஆகவே பி வந்து வல்லுறுக்களம். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு நம்மளுக்கு தெரியும், அங்க வந்து உயிர் உள்ளது. அடுத்து உணவு சேமிப்பு செய்யறது, ஆகவே அது வந்து புடைக்கள விளையம் என்று தெரியும். அதே மாதிரி இலை இருவித்திலை தாவரத்தை இலை நரம்புல இருக்கிறது வந்து ஒட்டுக்கள விளையம் என்று தெரியும். அப்ப முதலாவது வந்து புடைக்கள விளையம் இருக்கிறது கியூ, அடுத்தது வந்து ஒட்டுக்களம் இருக்கிறது ஆர், ஆஹ் வல்லுறுக்களை இருக்கிறது பி. ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆன்சர். அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன விளங்கணும்? ஆஹ் புடைக்கள வளையம், ஒட்டுக்கள இலையம், வல்லுறுக்கள இலையம். இதை வந்து நாங்க இலையங்களை ஆஹ் என்ன செய்யும், பிரியிற தன்மையை வச்சு, களங்கள் பிரியிற தன்மையை வச்சு நாங்க ரெண்டா பிரிக்கலாம். பிரி இலையம், நிலை இலையம் என்று பிரிக்கலாம். அதே மாதிரி பிரி இலையங்கள் காணப்படுற இடத்தை வச்சு மூன்று வகையா பிரிக்கலாம். உச்சி பிரி இலையம், பக்க புரி இலையம், இடை புகுந்த பிரி இலையம் என்று பிரிக்கலாம். அதே மாதிரி நிலை இலையங்களை நாங்க அதுல காணப்படுற களங்கள்ற வகையை வச்சு நாங்க ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து எளிய நிலை இலையம், அடுத்தது வந்து சிக்கலான நிலை இலையம். எளிய நிலை இலையத்துல மூன்று வகையான இலையங்கள் இருக்கு. ஒட்டுக்கள விலையம், புடைக்கள விலையம், வல்லுறுக்கள இலையம். அதே மாதிரி சிக்கலான நிலையங்கள்ல கால் இருக்கி, அடுத்தது வந்து உரியம் இருக்கி. சரியா? அவற்றை தொழில் தெரிஞ்சிருக்கணும், அது காணப்படுற இடங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி சிக்கலான நிலையத்துல காலில் காணப்படுற களங்கள் நான்கு வகையான களங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி உரிய இலையத்துல காணப்படுற நான்கு வகையான களங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரிதானே? சரி.
இதில் தொடர்ச்சியாக இருபத்தி ஓராம் கேள்வியிலேருந்து நாற்பதாம் கேள்வி மட்டான விளக்க உரைகள் அடுத்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுற இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொன்னால் மற்ற மாணவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான விஞ்ஞான பாடங்கள் தொடர்பான வகுப்பு வீடியோக்கள் பார்வையிடணும்னு சொன்னால் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற மாணவர்களுக்கும் இந்த சேனல் பற்றி உங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.